ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகம் சார்பாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகிற நோன்பு திறக்கும் ஃபங்க்ஷனோட ஏற்பாடுலாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு செம கிராண்டாக இந்த ஃபங்க்ஷனை ரெடி பண்ணியிருக்காங்க. தளபதியை தவிர்த்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனன் எல்லாமே இந்த விழா நடக்கும் இடத்துல தான் இப்போதைக்கு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் சாப்பாடும் தயாராகிட்டு இருக்கு. அதாவது நோன்பு கஞ்சி, mutton biryani, chicken sixty five, veg சமோசான்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான உணவுகள் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ ஈவினிங் அஞ்சு டு ஆறு மணி கிட்ட தளபதியோட என்ட்ரி இருக்கும். thalapathy இந்த நிகழ்ச்சிக்காக இன்னைக்கு காலையில இருந்து சாப்பிடாம விரதத்துல தான் இருக்காரு. அண்ட் ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்தும் அஞ்சு அஞ்சு இஸ்லாமியர்களுக்கு அழைப்பு போயிருக்கு. அதாவது tvkல சுமார் நூத்தி இருபது மாவட்டங்களா தமிழ்நாடை பிரிச்சுக்கிட்டாங்க. ஸோ அறுநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் tvk சார்பாக கலந்துக்கிறாங்க. ஸோ மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் இஸ்லாமியருக்கு மேல கலந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மெயினா விழா நடக்கிற ராயப்பேட்டையை சுத்தி உள்ள பதினஞ்சு பள்ளிவாசல்ல இருக்கிற இமாம்களுக்கு அழைப்பு போயிருக்கு. ஸோ இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் விழா மிகச்சிறப்பாக நடக்க போகுது. இஸ்லாமியர்களுக்கு tvk மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கிற விதமா இந்த ஒரு நிகழ்ச்சி மாறிட்டு இருக்கு. ஸோ ஈவினிங் நிகழ்ச்சியில நம்ம எதிர்பார்க்காத வேற ஏதாவது சர்ப்ரைஸ் இருக்கான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.